ஹாய்ங்க, எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங். இன்றைக்கி வந்து 3வது ஆடி வெள்ளி தான். நான் லேட்டாக தாங்க வீடியோலாம் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா பாப்பா வந்து சம்டைம்ஸ் நான் பண்ணும்போது அவள் இடையில இடையில வந்து பேசிகிட்டே இருப்பாள். அவளை தனியாக விடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுனால அவருக்கு வந்து புளி சாப்பாடு செஞ்சு அவருக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேங்க. எப்போவுமே நம்ம ராகி கூழ் தானே வைக்கிறோம். இன்றைக்கி வந்துட்டு பொங்கல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கலான்னு அரிசி ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ப்ரௌன் சோனா மசூரிங்க. என்னடா இது நம்ம கவனிக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பழைய அரிசி இருந்தது, அதில் வந்துட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பும் போட்டு குக்கரில் வச்சுட்டேன். சாமி விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வியாழக்கிழமை தான் கழுவி வைப்பேங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் காஸ்கோ போயிருந்ததுனால லேட் ஆகிடுச்சு. வந்து வீட்டில் எல்லாம் குக்கிங்லாம் பண்ணவும் எனக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி, அந்த டைமில் நான் மோஸ்ட்டாக நைட் டைம்லலாம் விளக்கெல்லாம் கழுவ மாட்டேங்க. ஒன்று ஈவினிங்க்கு 6 மணிக்கு முன்னாடி கழுவி முடிச்சிருவேன். அதனால் கழுவ முடியலன்னு சொல்லி மார்னிங் குளிச்சுட்டு இப்போ வந்து கழுவிட்டுருக்கேன். சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இதில் வந்து பாப்பா தூங்கிட்டு இருக்கிறதுனால அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இதை பண்ணிகிட்ருந்தேன். குக்கரில் பார்த்திங்கன்னா அரிசி அந்த பருப்பு போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு இந்த முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு ரெடி ஆனோடனே ஓப்பன் பண்ணி போடுறதுக்கு நம்மளுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கேப்பில் பார்த்திங்கன்னா என் பொண்ணு வேறு எந்திரிச்சிட்டா.
இதே
எந்திரிச்சிட்டு முழிக்காமல் அப்படியே படுத்துகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவளை எழுப்பி குளிக்க வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். விசில் அடங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து தட்டி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் தான் போட்டு தட்டுவேன். தட்டிட்டு அதை வெல்லம் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வெல்லம் உருகணும். அந்த வெல்லம் வந்து நல்லா உருகுனதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு மாதிரி வச்சுட்டு வெல்லத்தை வந்து தண்ணியில் கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றுவாங்க, மண் இருக்கும் அப்படின்னு. நான் வந்து பொங்கல் மட்டும் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறது இல்லைங்க. ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுனா ட்ரை பண்ணலாம். பொங்கலுக்கு நான் அந்த மாதிரி பண்ணதே கிடையாது. அதனால் நான் வந்து தட்டியே போட்டுட்டேன். தட்டி போட்டுட்டு இதே கேப்பில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டர்டே நான் வாங்கிட்டு வந்த துவரம் பருப்பெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வேலையும் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தேன். என்ன தான் நம்ம வந்து குழந்தைகளுக்கு குளிக்க வச்சு வீட்டை சுத்தம் பண்ணி வச்சாலும் ஒரே செகண்டில் இந்த மாதிரி பண்ணி விட்டுருவாங்க, கலைச்சி விட்டுருவாங்க. அதே தான் எங்கள் வீட்லேயும் நடந்துகிட்ருக்குங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஏலக்காய் வந்து நான் ஃபஸ்ட்டே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. முந்திரி திராட்சை மட்டும் தனியாக வந்து நெய்யில் வறுத்து அதில் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நானும் பாப்பா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டதுனால நாங்கள் 2 பேரும் சாமி கும்பிட்டு எப்போவுமே ஒரு சாமி பாட்டு வீட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும், அதுவும் போட்டு விட்டுட்டோம்.
எப்போவுமே வீட்டில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் கொஞ்சம் புளியோதரையும் போட்டு கொடுத்துட்டேன். அவளுக்கு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டேன்னா அவளே சாப்பிட்டுப்பாள். ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுட்டேன். அதே மாதிரி கொள்ளு, ரசம், பொரியலெல்லாம் இருந்ததுனால நான் அதை அப்படியே விட்டுட்டேங்க. இன்றைக்கி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்துட்டு ஐஸ்கிரீம், அதாவது சம்மரோட லாஸ்ட் டே அப்படிங்கிற மாதிரி மெயில் வந்துருதுன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். ஆஃபீஸ்லேருந்து எனக்கு மெசேஜ் போட்டு விட்டுருந்தார். அதனால் ஐஸ்கிரீம் சாண்ட்விச் வந்துட்டு தராங்க, போய் வாங்கிக்கங்க அப்படின்னு. யாருமே எப்பவும் போல் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் கிளம்புனோங்க. ஏன்னா லஞ்ச் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம்னா அவள் லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்கிடுவா. அதுக்கப்புறம் போகிறது அப்படிங்கிறது நம்மளுக்கு லேசினஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லஞ்செல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். என் டைமிங் வந்து எனி டைம் அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பாப்பாவும் நானும் கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்துட்டு மோஸ்ட்டாக இந்த ஸ்விம்மிங் பூலுக்காகவே அவள் கிளம்பி வந்துடுவாள். வெளியில் போகிறோம் அப்படின்னா அவள் நேராக இங்கே தான் வருவாள். பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு சாண்ட்விச் பார்த்தா நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. எப்போவுமே நாங்கள் மட்டும்தான் போவோம், இல்லைன்னா வேறு யாராவது 2 பேர் வருவாங்க, மற்றபடி யாருமே இருக்க மாட்டாங்க. பட் அன்னைக்குன்னு பார்த்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. பாப்பா வந்து அந்த டோரை வந்துட்டு திறக்க முடியாமல் நின்றுட்டு இருந்தா. அப்போ அங்கேருந்து ஒரு பையன் பார்த்துருப்பான் போல இருக்கு, வந்து திறந்து விட்டுட்டு போனாங்க. அங்கே போனோடனே அவளுக்கு ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அவள் எப்போவுமே அங்கே போனோடனே என்ன பண்ணுவான்னா, சாக்லேட் வந்து சைடில் அங்கே வச்சுருப்பாங்க, அதை எடுக்கிறதுக்கு தான் போனாங்க, அங்கே இல்லை. அப்புறம் வந்தோடனே சாண்ட்விச் தான், சாண்ட்விச் ஐஸ்கிரீமாக ஆட்டக்குதுங்க. எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஃப்ளேவர் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே என் பொண்ணு அந்த சாண்ட்விச் ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பிளேட்டில் போட்டு கொடுத்தா. ஃபஸ்ட்டு நல்லா தாங்க சாப்பிட்ருந்தா. கொஞ்சம் டைம் ஆக ஆக என்ன பண்ணிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போட்டு அதை பிசைஞ்சு அதை ஒரு வழி பண்ணிட்டா அந்த ஐஸ்கிரீமு. மேபி ஐஸ்கிரீமுக்கு வாய் இருந்தால் அழுதுரும் போல இருக்குது எங்களுக்கு. அவள் வந்து ரொம்ப நேரம் அதை பண்ணிகிட்டே இருந்தாள். அப்போவே தெரிஞ்சிச்சு அவள் சாப்பிட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன் அவளை.
இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா.
எங்களுக்கு இப்படி தான் போச்சுங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்டிக்காக இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை எடுத்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.